வாழ்வியல் படங்கள் எடுக்கக்கூடிய பல இயக்குநர்களில் சிறந்த இயக்குனர் மாரி செல்வராஜ் அப்படிங்கிற ஒரு பெயர் வந்து தமிழ் சினிமாவில் எப்போதுமே இருக்குது. அதை மறுபடியும் உண்மைதான் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணியிருக்காரு வாழை படத்து மூலமாக டைரக்டர் மாரி செல்வராஜ். ஸோ டைரக்டர் மாரி செல்வராஜோட கெரியரில் நாலாவது படம் அவரோட வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு படம். காரணம் என்ன அப்படின்னா, அவர் இந்த வாழை மூவி ரிலேட்டடாக கொடுத்த எல்லா இன்டர்வியூலையும் சரி, எல்லா ப்ரொமோஷன்லையுமே இந்த கதை வந்து என்னோட ரியல் லைஃப்பில் நடந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். அப்போ நாலாவது படம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி மாரி செல்வராஜோட அந்த கிராஃப்டை வந்து நம்ம எடுத்து பார்க்கணும். முதல் படம் பரியேறும் பெருமாள் அவர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு பெயர் அரசியலாக இருக்கும். அந்த படத்தில் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு பையனாக இருக்கக்கூடியவர் தான் நம்ம பரியேறும் பெருமாள் இருக்கக்கூடிய கதிர் அவர்கள். ஸோ அவருக்கு மற்ற எந்த ஒரு உரிமையும் எந்த ஒரு விஷயமும் கிடைக்காத போது பெயரில் ஒரு குதிரையின் மேலே ஏறி போகிற ஒரு பெருமாள் அப்படிங்கிற மாதிரியான தனக்கு உரிமையை விட்டு கொடுக்காத ஒரு ஆளாக யார் இருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கதிர் இருப்பார். அதில் ஒரு டைலாக் வச்சிருப்பார், அதாவது வந்து ஏர் பிடிச்ச இதே கையில் நாங்களும் வாள் பிடிச்சவன் தான் அப்படின்ற ஒரு டைலாக். ஸோ பரியேறும் பெருமாள் ஒரு பக்கமான ஒரு கிராஃப்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ணன் அப்படிங்கிற ஒரு படம் எடுக்கிறாரு. அதில் பேர் அரசியல் இருக்குது. அதில் என்ன அப்படின்னா அந்த பொடியன் குளம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கும். அந்த ஊருக்கு வந்து ஒரு பஸ்ஸே நிப்பாட்ட மாட்டாங்க. அது பெரிய கலவரமானதுக்கப்புறமா காவல்துறை போய் கேட்கும்போது அந்த ஊரில் இருக்கக்கூடியவங்க ஒரு ஒருத்தவங்களோட பேருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வியக்கிற மாதிரி இருக்கும். என்ன அப்படின்னா ஒருத்தர் பேர் அபிமன்யு அப்படின்னு சொல்லுவார், இன்னொருத்தர் பேர் துரியோதனன், தனுஷோட பேர் கர்ணன் அப்படிங்கிறப்போ காவல்துறைக்கும் வந்து அதுக்காகவே அடிப்பாங்க. சொல்லப்போனால் கிளைமேக்ஸில் இருக்கக்கூடிய ஃபைட்டே அதுதான். ஏன் எங்களுக்கெல்லாம் வந்து கர்ணன் பேர் வைக்கக்கூடாதா, துரியோதனன்லாம் பேர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அடிப்பார். இது ஒரு பக்கம் பேர் அரசியல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவதாக மாமன்னன் அப்படிங்கிற ஒரு படம் எடுக்கிறாரு. அதுலேயுமே ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு ஆளாக தான் வந்து வடிவேலும் நம்ம உதயநிதி அவர்களுமே இருப்பாங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்னை எவ்வளோ தான் ஒடுக்கி வச்சாலும் என் பேர்லேயே நான் மாமன்னன், அதே நேரம் நான் எல்லாருக்குமே வந்து மேலே தான் இருப்பேங்கிற மாதிரி சபாநாயகர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் வாங்கி கொடுப்பாங்க. இப்படியா ஒரு பெயர், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு சமூகம், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு வாழ்வியலை எடுத்த மாரி செல்வராஜ் வாழை அப்படிங்கிற ஒரு பெயர் மூலமாக என்ன மாதிரியான வாழ்வியலை எடுக்க போறாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த எதிர்பார்ப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த படம் மூலமாக மாரி செல்வராஜ் பயங்கரமாக உடச்சிருக்காரு. நம்ம இவ்வளோ நாள் பார்த்துருப்போம் அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கும் இன்னொரு சமூகத்துக்கும் ஒரு பிரச்சனை வருதுன்னு பார்த்துருப்போம். ஆனால் அந்த சமூகம் என்ன மாதிரியான ஒரு வாழ்வியல் வாழ்கிறாங்க, அவங்களுக்குள்ள என்னென்ன மாதிரியான கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத அந்த படம் வந்து சொல்லுது. ஸ்பாய்லராக இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க, ஏன்னா அந்த படம் ஸ்பாய்லர் இல்லாமல் சொல்ல முடியாது. இப்போ தென் தமிழகமான நம்ம திருச்செந்தூர் அப்படி இல்லை அப்படின்னா நம்ம திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி இது மாதிரியான மாவட்டங்களுக்கு நீங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வாழ்வியல் இருக்கும். இப்போ இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கான்ட்ராக்ட் ஒர்க்குன்னு சொல்லுவோம். என்ன அப்படின்னா ஒன்று பில்டிங் கான்ட்ராக்ட் எடுத்து பார்க்குறது, இல்லைன்னா கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் இந்த மேம்பாலங்கள் வேலைகள் பார்க்குறது, சொல்லப்போனால் இந்த மெட்ரோவில் வேலை பார்க்குறது, நைட்டு வந்து நம்ம குப்பைகள் அள்ளுறது, இது மாதிரியான கான்ட்ராக்ட் ஒர்க் பார்த்துருப்போம். இதை தாண்டி கிராமத்தில் இருக்கக்கூடிய கான்ட்ராக்ட் ஒர்க் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே பேசிக்காக தெரியுது 100 நாள் வேலை திட்டம், அதாவது 100 நாள் வந்து போயிட்டு அந்த மடையை வந்து உடைக்கிறது, அது குளம் வெட்டுறது, இது மாதிரியான ஒரு விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயலில் நாற்று நடுறது, நடவு நடுறது, இது மாதிரியான வேலைகள் இருக்கும். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சு பேசிக்காக தெரியும். கிராமத்தில் என்ன வேலை அப்படின்னு கேட்டால் சொல்லுவோம். இதெல்லாம் தாண்டி எவ்வளோ பேருக்கு தோப்பு வேலை அப்படின்னா தெரியும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ தோப்பு வேலை அப்படின்னு ஒன்று இருக்குது. பெரும்பாலும் இருக்கக்கூடிய கிராமங்களில் பார்த்தீங்க அப்படின்னா தோப்பு வேலை பார்ப்பாங்க. அது என்ன அப்படின்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பணக்காரரோ ஒரு பண்ணையாரோ வந்து வச்சிருக்க தோப்பை முழுவதுமாக அங்கேருந்து பராமரிக்கிறது தோப்பு வேலை. அது ஒரு வகையான தோப்பு வேலை. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வச்சிருக்க ஒரு ஒரு தோட்டங்களுக்குமான அறுவை வேலைகள் பார்க்குறது ஒரு வித தோட்ட வேலை தான். அதை ஒரு சமூக மக்கள் மட்டும் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த வாழையோட கருத்தாக இருக்குது. இப்போ வாழை அப்படிங்கிற ஒரு டைட்டில் மூலமாக பின்னாடி அதிக அளவில் வாழை இலையெல்லாம் வச்சிருப்பார் மாரி செல்வராஜ். அது மூலமாக நம்ம நினச்சிருப்போம் ஒருவேளை ஒரு வாழைத்தோப்பில் நடக்கிற கதையா அப்படின்னு. முழுக்க முழுக்க ஒரு சமுதாய ஒரு ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு வாழை தோப்பை வச்சு அவங்களோட வாழ்வியலை நகர்த்துறாங்க. அந்த வாழ்வியலில் அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, என்னென்ன மாதிரியான சவால்களை மேற்கொள்கிறாங்க அப்படிங்கிறத மாரி செல்வராஜ் பயங்கரமாக ரைட்டப் பண்ணி எடுத்திருக்காரு.
லீவ் நாள்ல தானே போற, அது கொலிக்குதா? கதவை தர.
என்னால லீவ் நாளே எந்த நாளே போக முடியாது.
ஸோ இப்படியே அந்த படத்தில் இடம்பெயர்ற அந்த கிராம மக்கள் வந்து என்ன மாதிரியான ஒரு தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு கூலி வேலைக்கு தான் போகிறாங்க. அந்த வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாழை தோப்புல போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய வாழை தாறுகளை கொண்டாந்து லாரியில் ஏற்றுறது. இது என்ன அவ்வளோ பெரிய கஷ்டமாக, இது எதுக்கு மாரி செல்வராஜ் வந்து இது ஒரு படமாக எடுத்திருக்காருன்னு அப்படின்னு கேட்கலாம். இப்போ இருக்கக்கூடிய உலகத்தில் நம்ம நேராக வாழை தோப்புக்கே வண்டியை கொண்டு விட்டுருவோம். வண்டியை கொண்டு விட்டு வாழைத்தாரை வந்து ஏற்றிட்டு வந்துடுவோம். அதுக்கே ஒரு 4-5 பேர் வச்சுருப்போம். வாழை தாரை அறுத்து அங்கே ஒரு வண்டியில் வச்சு அதை வந்து எடுத்துகிட்டு வந்து வெளியில் வச்சு இன்னொரு லாரியில் ஏற்றுறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அது மாதிரியான கான்செப்ட் தான் இப்போ இருக்குது. பட் இதெல்லாம் இல்லாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 40 வருடங்களுக்கு 30 வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவில் வந்து ரோடு வசதியெல்லாம் இருக்காது. அது எங்கே அப்படின்னா இன்டெப்த் நான் சொன்ன மாதிரி அந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இது மாதிரியான ஏரியாக்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வாழை தோப்புகளுக்கும் மற்ற விவசாய நிலங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பெருமளவில் பார்த்தீங்கன்னா ரோட் ஃபெசிலிட்டி இல்லாத காரணத்தினால என்ன பண்ணுவாங்கன்னா லாரியை கொண்டுட்டு வந்து எங்கே ரோடோ அங்கே நிப்பாட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நடந்து போகணும். 2 கிலோமீட்டரோ 1.5 கிலோமீட்டரோ 3 கிலோமீட்டரோ நடந்து போகணும். அது இப்படிப்பட்ட சமதளமாக தான் இருக்கும், பிளெயின் சர்ஃபேஸ்ன்னு நீங்கள் சொல்லவே முடியாது. அதுக்கு நடுவில் வயல் வரும், முள்ளு காடு வரும், ஆறு ஓடும், எல்லாத்தையும் கடந்து நீங்கள் போய் அங்கே இருக்கக்கூடிய அந்த வாழைத்தாரை தலைமையில் வச்சு தூக்கி எடுத்துகிட்டு வந்து இந்த லாரியில் ஏற்றணும். அதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா ஒரு வாழைத்தாரை ஏற்றி கொண்டாந்து அதை அங்கேருந்து தூக்கிட்டு வந்து நீங்கள் லாரியில் போட்டிங்க அப்படின்னா ஒரு தாருக்கு 1 ரூபா தான் காசு அப்படிங்கிறதான் இந்த படத்தோட ஒரு கதையாக இருக்குது. ஸோ எப்படி இவங்களோட வாழ்வியலை இந்த வாழைத்தாரை தூக்கி தூக்கி இவங்க நவுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதுக்கு நடுவுலேயே வந்து அந்த தார் ஏற்றுறதுக்கு முன்னாடியே அதுக்காக இவங்க வாங்குற அட்வான்ஸு, அந்த அட்வான்ஸுக்கு இவங்க பார்க்காத வேலை, இதுக்காக வந்து அந்த வாழைத்தாரோட முதலாளி வந்து திட்டுற திட்டு, இதில் வந்து இவங்களோட அந்த மானம் தான் பெருசு அப்படின்னு இவங்க நடந்துக்கிற செயல்பாடுகள், இது ஒரு பக்கம்.
பள்ளிக்கூடம் போகிற பசங்க கூட அரையாண்டு லீவுக்கு, காலாண்டு லீவுக்கு, வாரம் வாரம் சாட்டர்டே சண்டேலாம் வந்து வாழைத்தார் தூக்க போவாங்க. வாழைத்தார் லிட்ரலி நமக்கே தெரியும், ஒரு வாழைத்தாருங்கிற லிட்ரலி ஒரு 15 கிலோ வெயிட் இருக்கும் அப்படின்றப்ப 2 வாழைத்தார் 30 கிலோ இருக்கும். ஒரு ஆள் மினிமம் 2 வாழைத்தார் தூக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ரூல்லாம் இப்போ இருந்தது. அதை அப்படியே அவர் வந்து எடுத்திருக்காரு. அது பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் நமக்கே வந்து பர்சனலாக டச் ஆகுது. மாரி செல்வராஜ் இப்படி படம் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஓகே, ஒரு பக்கம் வந்து இந்த வாழைத்தாரெல்லாம் இவங்க ஏற்றிட்டு வந்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இதுக்குள்ளே இருக்கக்கூடிய காதல்களும் இவங்க வந்து அந்த உரிமைக்காக போராடுறதும் கடைசியில் இவங்களோட முடிவுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் நம்ம எங்கே தவறு செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் எந்த இடத்துல ஆதிக்கமும் எந்த இடத்துல வந்து ஒரு முதலாளித்துவமும் தவறு செய்து அதனால் யார் பாதிக்கப்படுவோம் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை வந்து ரொம்ப நேச்சராக மாரி செல்வராஜ் எடுத்திருக்காரு. இதுதான் படத்தோட one line two line core of the content எல்லாமே இதுதான் இருக்குது.
நம்ம அந்த ஊரை பார்த்து ஓடி போயிடலாம்ல, அதான் கேட்டேன்.
இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா அந்த படத்தில் ரசிக்கும்படி அப்படின்னா அந்த படத்தில் என்ன விஷயம் நமக்கு ரொம்ப இம்ப்ரெஸ்ட் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன், இந்த கதை வந்து மாரி செல்வராஜோட லைஃப்பில் நடந்ததாக ஒரு வெப்சைட்டில் போட்டிருக்காங்க. அது மாரி செல்வராஜே சொன்னதாக தான் போட்டிருக்காங்க. ஸோ அது ஒரு பக்கம் அது இருக்கப்ப மாரி செல்வராஜ் வந்து இதில் நிறைய ரைட்டப் வச்சிருந்தார். இந்த படம் பார்க்கும்போதே ஒரு பக்கம் காட்டு பேச்சு அப்படின்றாங்க, ஒரு பக்கம் அதுன்றாங்க இதுன்றாங்க. சொல்லப்போனால் மாரி செல்வராஜோட சினிமேட்டிக் யூனிவர்ஸ் அந்த படம் எடுத்துட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரியான குழப்பத்தை பல பேருக்கு ட்ரைலர் மூலமாகவும் இந்த படம் பார்க்குறப்பையும் வந்து வச்சிருக்கும்போது அப்படிலாம் கிடையாது. வாழை படம் தான் தன்னோட முதல் படம், அதுக்கப்புறமா வந்த படம் தான் கர்ணன், அதுக்கப்புறமா வந்த படம் தான் பரியேறும் பெருமாள், அப்புறம் தான் மாமன்னன். அவர் ஒரு லைனப் பண்ணியிருந்தார்ல, அந்த லைனப்புக்கு ரொம்ப சூட்டான ஒரு படமாக வாழை இருந்தது. இதில் இருந்த கேஸ்ட் அண்ட் க்ரூ அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட ரோலை நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறத விட வழக்கம் போல் மாரி செல்வராஜ் படத்தில் எப்படி வந்து தனக்கான கேரக்டரை வாழ்வாங்களோ அது மாதிரி வாழ்ந்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோ வந்து நம்ம நினச்சிருப்போம் கலையரசன் தானே ஹீரோ அப்படின்னு. Not the Kalaiyarasan ஹீரோவே கிடையாது. அவர் வந்து ஒரு பயங்கரமான ஒரு ரோல் உள்ள ப்ளே பண்ணியிருப்பார். பட் அதெல்லாம் தாண்டி இந்த படத்துக்கு நம்ம யாரு கூட எமோஷனில் ட்ராவல் ஆகிறோம் அப்படின்றதுல இப்போ பரியேறும் பெருமாள் பார்க்கும்போது கதிர் கூட ட்ராவல் ஆகும், நம்ம எல்லாம் சேம் ஏஜ்ன்றதுனால. ஆனால் ஒரு கர்ணனோ மாமன்னனோ பார்க்கும்போது அவங்க கூட நம்ம ட்ராவல் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கஷ்டம். அந்த ஏஜ் ஃபேக்டர் அப்படிங்கிறது ஒன்று. அதனால பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாழை படத்தில் இருக்கக்கூடிய அந்த ஸ்கூல் படிக்கிற கேரக்டரில் 2 பேர் வருவாங்க. ஒருத்தர் பேர் பொன்வேல், அவர் தான் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் சிவனைந்தன் அப்படிங்கிற கேரக்டர் பண்ணியிருப்பார். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ராகுல் அச சேகரா நடிச்சிருப்பார். இவங்க 2 பேரும் நம்மளோட ஸ்கூல் லைஃப்லேருந்தே கிட்டத்தட்ட நமக்கு நடக்கிற ஒரு விஷயத்தை அப்படியே எடுத்துகிட்டு போகும்போது ஓகே பயங்கரமாக இருக்கே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். நிறைய இடங்கள்ல அவங்களோட ஒரு வாழ்வியெல்லாம் நமக்கு நல்லா அட்டாச் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இவங்க 2 பேரும் கொடுக்கப்பட்ட ரோலை பயங்கரமாக ரயில் பண்ணிருந்தாங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஜானகி. ஸோ மாரி செல்வராஜ் படங்கள்லேயே எப்போதுமே நடிக்கக்கூடிய ஒரு அம்மா கேரக்டர் பெஸ்ட்டான ஒருத்தவங்க. சொல்ல போனால் கர்ணன் படத்தில் தனுஷ் அவர்களுக்கு அம்மாவை நடிச்சிருப்பாங்கல்ல, அந்த எமோஷ்னல் அந்த சென்டிமெண்டெல்லாம் வந்து ஒரு பயங்கரமாக கொடுக்கக்கூடிய டெலிவர் பண்ணக்கூடிய ஒரு ஆக்டர்ஸ் தான் அவங்க. இந்த படத்துல இது கொஞ்சம் கூட குறை கிடையாது. எங்கெங்கெல்லாம் வந்து ஒரு அம்மா எமோஷ்னலாக இருக்கணும், எங்கெங்கெல்லாம் ஒரு அம்மா வந்து ரொம்ப லவ்வபுளாக இருக்கணும், எங்கெங்கெல்லாம் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும், எங்கெங்கே அஸ் அ பர்சனாக யோசிக்கணும் அப்படிங்கிற ஒரு கிராஃப்ட் வந்து இங்கே பயங்கரமாக ஜானகி அவர்கள் ப்ளே பண்ணியிருப்பார். இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா கலையரசன். ஸோ கலையரசன் நடிக்கிற படங்கள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நிறைய பேர் நிறைய விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வரையும் எனக்கெல்லாம் சந்தேகம் என்னன்னா, கலையரசனை நம்ம ஏன் கொண்டாடலை? ஸோ கொடுக்கப்படுற ரோலை எப்போதுமே நெயில் பண்ணுற ஒரு பர்சனை எது கொண்டாடாமல் இருக்கோங்கிற மாதிரியான டவுட் வந்து மறுபடியும் இந்த படத்து மூலமாக நமக்கு வர வச்சிருக்காரு. ஒரு பக்கம் மக்கள் எல்லாருமே ஒரு ரூபாய்க்கு வாழைத்தாரை எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கப்ப எதுக்கு ஒரு ரூபாய்க்கு போகிறீங்க, 2 ரூபாய்க்கு போகணும், நாங்கள் வந்து உழைச்சி தான் காசு கேட்குறோங்கிற விஷயமா இருக்கட்டும். ஒரு கட்டத்தில் அவருக்கான வேலையை வந்து ஒரு அரசியல் பணி மாற்றுறப்ப கூட உழைக்கிறவனுக்கு எல்லாமே வேலை தான் சொல்லி அந்த சடன் டைமில் கூட நம்ம மைண்ட் சேஞ்ச் பண்ணுற மாதிரியான ஒரு ஆக்டர்லாம் ஒரு ஆக்ட் பண்ணுறது அப்படிங்கிறதான் ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கலையரசன் பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க. இந்த ஒரு இடத்துலயே பார்த்தீங்கன்னா திவ்யா துரைசாமியை சொல்லணும். லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ ஸ்டார் அப்படிங்கிற ஒரு படம் பார்த்துருப்போம். திவ்யா துரைசாமி அந்த படத்தில் அவ்வளோ நம்ம யாருமே பேசலை. குக் வித் கோமாளியில் வராங்க, ஸோ இந்த படம் பண்ணியிருக்காங்க, அந்த படம் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் வந்து நம்ம சொன்னாலுமே அவங்களோட லைஃப்பில், திவ்யா துரைசாமியோட லைஃப்பில் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் ஆர் அவங்க வாழ்க்கையில் பின் பண்ணி வச்சுக்கக்கூடிய ஒரு படம் அப்படின்னா அது கண்டிப்பாக வாழையாக தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு படமாக தான் வாழை திவ்யா துரைசாமியோட லைஃப்பில் இருக்குது. ஸோ இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ஆக்டர் பத்மன் அப்படிங்கிற ஒருத்தர் இருப்பார். மாரி செல்வராஜோட படங்கள்ல எப்போதுமே நடிக்கக்கூடியது. சொல்லப்போனால் கர்ணன் படத்தில் சூப்பராக நடிச்சிருப்பார். அதே நேரம் லேபிளில் பயங்கரமாக நடிச்சிருப்பார். இப்போ வந்து ரணம் படத்துலேயே நல்லா நடிச்சிருந்தார். அந்த ஒரு வரிசையில் பார்த்தீங்கன்னா நம்ம வாழை படத்தில் பத்மன் அவர்கள் நடித்தார் அப்படின்னு சொல்கிறத விட அந்த கேரக்டராக வாழ்ந்தார் அப்படிங்கிறதான் சொல்லணும். சொல்லப்போனால் எல்லாருமே ஒரே கம்யூனிட்டி ரிலேட்டிவ்ஸாக இருப்போம். ஆனால் உள்ளேயே வந்து முதலாளிக்கு விசுவாசமாக இருக்கணும், அதே நேரம் சொந்தங்களுக்கும் அன்பாக இருக்கணும், அதே நேரம் டக்குன்னு யாரை விட்டு கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் பயங்கரமாக பத்மன் அவர்கள் நெயில் பண்ணியிருப்பார். ஸோ இப்படியோ மாரி செல்வராஜ் இந்த படத்தை கரெக்டாக கிராஃப்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரப்போ மாரி செல்வராஜோட படத்துக்குன்னு ஒரு டைரக்டர் டச் இருக்கும்ல. இது மாரி செல்வராஜ் படம் நம்ம பார்த்தோன்னே கண்டுபிடிக்கிறதுக்காண்டி அவர் ஒரு சில விஷயங்கள் உள்ள வச்சிருக்காரு. அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஊர் பேர், அந்த ஊர் பேராக இருக்கட்டும், அந்த ஊரோட அவுட் லுக்ஸாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடியவங்களோட காஸ்டியூம்ஸாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயும் மாரி செல்வராஜ் வந்து அதை அப்படியே ஒரு ஒரு பக்கம் வந்து கரெக்டாக பிச் பண்ணிட்டே இருக்காரு. இந்த ஒரு நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ரேம்ஸ்ன்னு சொல்லுவோம் தெரியுமா, ஒரு வாய்ஸ் ஓவர் போயிட்டுருக்கும், அரல்ஸ் ஒரு மியூசிக் போயிட்டுருக்கும், ஏதோ ஒரு எமோஷன் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பின்னாடி ட்ராவல் ஆகக்கூடிய அந்த ஒரு பேக்ரவுண்டில் வரக்கூடிய மியூசிக்ஸ் ஒரு பக்கம், இதுக்கெல்லாம் அவர் வைக்கக்கூடிய ஃப்ரேம்ஸ் ஒரு பக்கம் கரெக்டான வைக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல அந்த தண்ணி ஓடுறதை வைக்கிறது, வாழை இலையை காட்டுறது, இது மாதிரியான அதிகமான சீன்ஸ் வச்சுருக்காரு. சொல்லப்போனால் கிளைமேக்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இன்சிடென்ட் நடந்துடும். அந்த இன்சிடெண்ட்டை வந்து டக்குன்னு காட்டாமல் அதுக்கு வந்து ஒரு பறவை பறந்து போகிறது, அதுக்கப்புறமா திடீர்னு ஒரு உடுக்கு அடிக்கிற சவுண்டை காட்டுறதுன்னு சொல்லி அங்கே ஒரு சம்மந்தமே இல்லாமல் ஃப்ரேம் வச்சிருக்காரோ அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். பட் அதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப இது ஒரு மாரி செல்வராஜ் படங்கிறத நம்ம பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். நடுவில் நடுவுலே பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் ஃப்ரேம் வைக்கிறது, அதை கொண்டாந்து வந்து ப்ரீவியஸ் ஸ்டோரியோட கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் மாரி செல்வராஜ் அவரோட ஒர்க்கிங் ஸ்டைலை காமிச்சிருக்காரு. மாரி செல்வராஜ் ஒரு ஒரு படங்கள்லையும் ஒரு ஒரு உயிரினத்தை பெருசாக காட்டுவார். பரியேறும் பெருமாளில் கருப்பி அப்படிங்கிற நாயை பயங்கரமாக காட்டியிருப்பார். கர்ணன் படத்தில் அந்த குதிரையை காட்டியிருப்பார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா மாமன்னனில் பன்றிகளை காமிச்சிருப்பார். இந்த படத்தில் எதை காமிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தா பொன்வேல், அதாவது இந்த படத்தில் சிவனைந்தனா நடிச்சிருக்கக்கூடிய ஹீரோ வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பசு மாடு அதை பயங்கரமாக காமிச்சிருப்பார். சொல்லப்போனால் நமக்கு அந்த இடத்துல வந்து பசுமாட்டு மேலே சும்மாவே நமக்குலாம் லவ் இருக்கும். இன்னும் கொஞ்சம் லவ் வர்றதுக்கான நிறைய எமோஷன்ஸை வந்து அவர் இந்த இடத்துல கொடுத்துருக்காரு. ஸோ டெக்னிக்கல் வைஸாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்துக்கான சினிமாட்டோகிராஃபியை தேனி ஈஸ்வர் அவர்கள் வந்து பண்ணியிருக்காரு. பயங்கரமான ஒரு சினிமாட்டோகிராஃபி, நம்ம எல்லாருமே இதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஒரு சில இடங்கள்ல அந்த சஜஷன் ஷாட்டுன்னு சொல்லுவோம், சீட்டிங் ஷாட்டுன்னு சொல்லுவோம், இது மாதிரியான ஷார்ட்ஸ் எதுவுமே இதில் இருக்காது. அந்த நிறையா இது ஸ்டன்ட்ஸ் எல்லாம் இருக்கும்போது அந்த ஸ்டன்ஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த நான் வைப்ரட்டிக்கில் இருக்கக்கூடிய ஃப்ரேம்ஸ் எல்லாம் வைக்கிறதுன்றது தேனீஸ்வர் வந்து பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதுக்கு அவருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். சொல்லப்போனால் கிளைமேக்ஸில் நடக்கிற ஒரு ஆக்சிடென்ட்லாம் அவர் பயங்கரமாக பீச் பண்ணியிருப்பாருங்கிறது ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்ற மாதிரி இருக்கும். எடிட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா எடிட்டராக நம்ம சூர்யா அவர்கள் வந்து இந்த இடத்துல ஒர்க் பண்ணியிருக்காரு. பயங்கரமான ஒரு எடிட், எங்கெங்கே வந்து கரெக்டான கட்டு, அந்த ஸ்லோமோ, இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு உள்ள அட்டாச் ஆகிறதுக்கு டெக்னிக்கல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதில் சூர்யா அண்ட் பார்த்தீங்க தேனி ஈஸ்வர் இவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்பெஷலாக ஒருத்தவருக்கு வந்து thanks சொல்லணும் அப்படி இல்லைன்னா ஸ்பெஷலாக ஒரு பர்சனை வந்து இங்கே மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து நம்ம சந்தோஷ் நாராயணன் அவர்கள் தான். இந்த படத்தோட ட்ராக்ஸ் எல்லாம் வரும்போதே நமக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருந்தது. ஆஹா, சந்தோஷ் நாராயணன் வந்து நல்லா பண்ணிடுவாரா, சம்பவம் பண்ணிடுவாரான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது வழக்கம் போல் அவரோட சிறப்பான சம்பவத்தை அந்த படத்தில் இறக்கியிருக்காரு. எப்படா ஒரு லாரியோட ஹாரனை வச்சே பாட்டு போட முடியும்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப என்கிட்ட கூட நான் போகிறேன்னு சொல்லி இந்த லாரி ஹாரனை வச்சு ஒரு பாட்டு போட்டிருக்குது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கர்ணனில் தட்டான் தட்டான்னு ஒரு சாங் வரும், அது மாதிரியான ஒரு சாங் கொடுக்குறது. அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்ஸாக இருக்கட்டும், அதில் வந்து ஒரு ஒரு பிஜிஎம்மும் நம்மளை அப்படியே டென்ஷன் ஏற்றி திடீர்னு நம்மளை சோகமாக்கி டம்ப் பண்ணி ஜாலியாக மாற்றி இவ்வளோ விஷயங்களை கொண்டுட்டு வரதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. சந்தோஷ் நாராயணன் வழக்கம் போல் அவர் எல்லா படத்துலையும் பெஸ்ட்டாக கொடுப்பார். அவரோட பெஸ்ட்டை அந்த படத்துலையும் கொடுத்துருக்காரு. ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாழை படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-30 வருடங்களுக்கு முன்னாடி தூத்துக்குடியில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை அப்படியே தழுவி தான் மாரி செல்வராஜ் எடுத்திருக்காரு. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே இதில் வந்து மாரி செல்வராஜோட ஆஸ் யூஷுவல் ரைட்டப்பாக என்ன நான் பார்த்தேன் அப்படின்னா, காசுக்காக கஷ்டப்பட்டு வேலை பார்க்கக்கூடிய மக்கள் அந்த காசையே வந்து ரொம்ப யோசித்து கொடுக்கணுமா அப்படின்னு கொடுக்கக்கூடிய ஒரு மேல்தட்டு வர்க்கத்தில் இருக்கக்கூடிய முதலாளி அவர் செய்யக்கூடிய ஒரு தவறால் போகிற ஒரு 20 உயிர்கள் அப்படிங்கிற பேஸில் தான் அந்த கதையை வந்து மாரி செல்வராஜ் பண்ணியிருக்காரு. அதுக்கான ஒரு நாட்டையும் ஓப்பனிங்கில் விட்டுறாரு. அதாவது வந்து எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வசதி பண்ணி கொடுத்தீங்கன்னா மக்கள் சரியான முறையில் வீடு போய் சேர்ந்துருவாங்க அப்படின்னு, அதுக்கு சேர்த்தானே காசு வாங்குறேன்னு சொல்லி இந்த இடத்துல வந்து அந்த ஜமீன் பேசுவார், அதான் அந்த ஓனர் பேசுவார். அந்த ஓனர்கிட்ட இவங்க கேட்குற ரெக்யூர்மெண்ட்டை பண்ணி கொடுத்தா அவ்வளோ பெரிய இன்சிடென்ட் நடந்திருக்காது அப்படிங்கிறத விஷயம். பட் அதை பேஸ் பண்ணி தான் அந்த படம் எடுத்திருக்குது அப்படின்ற பட்சத்தில் மாரி செல்வராஜ் ஓவராலாக நல்லா ரைட்டப்பாக அந்த படம் எடுத்துட்டார். இந்த படத்துக்கான ப்ரொடியூசராகவும் மாரி செல்வராஜ், அதுக்கப்புறம் அவங்களோட ஒய்ஃப் திவ்யா மாரி செல்வராஜ் தான் இருக்காங்க. ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா வாழை இந்த வாரம் ரிலீஸ் ஆன படத்தில் one of the best movie அப்படின்னு சொல்லலாம். அதோட மாரி செல்வராஜோட கெரியர்லேயும் one of the best movie. இந்த படம் வந்து மற்ற படங்களை மாதிரி வந்து கர்ணன் மாமன்னன் மாதிரி தாட் பூட்னு அடிதடியாக இருக்கும், சண்டையாக இருக்கும், பரியேறும் பெருமாள் மாதிரி இருக்கும், வார்த்தை வார வசனத்திலே நம்மளை வந்து இறக்கிடுவாங்க அப்படிலாம் நீங்கள் நினச்சி போனீங்கன்னா உங்களுக்கு ஏமாற்றமாக இருக்கும். ஒரு வாழ்வியலை ஒரு லைஃப் ஸ்டைலை நீங்கள் லவ் பண்ணி இப்படிப்பட்ட மக்களும் நம்ம உலகத்தில் வாழ்ந்திருக்காங்க. மாஞ்சோலை மாதிரியான கதைகளை கேட்டு நம்ம வந்து இப்படி ஒரு மக்கள் கஷ்டப்பட்டாங்களான்னு நினச்சிட்டு இருக்கவங்களாம் வாழை மாதிரியான படங்கள் பார்த்து இப்படிப்பட்ட மக்களும் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இது வந்து என்னோட கருத்தாக இருக்குது. நீங்கள் யார் யாரெல்லாம் வாழை படம் பார்த்துருக்கீங்களோ உங்களோட கருத்துக்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக போய் நிறைய பேர் பாருங்கள், அதையும் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் G Cinema subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.